வெளியில் மழை வர்றது மாதிரி இருக்குது அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் வரண்டா நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடு உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க நான் வர வாங்கிட்டு வந்துடுவேன் உடம்புக்கு கெடுதல்மா உனக்கு வேற ஏதாவது வேணுமான்னு கேளு ஆண்டி உனக்கு வாங்கிட்டு வரேன் எனக்கு ஒரே ஒரு லாலிபாப் போதும் வராமத்துல ரெண்டு எனக்கு பாப்பி எனக்கு ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா இருங்க நான் போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுவேன் என்னக்கா எங்க கிளம்பிட்டியேலா நல்ல சமயம் பார்த்தா வந்திருக்கேன் இப்போ நான் சின்ன பிள்ளைகள் ரெண்டையும் எப்படி ஒத்தையில் வீட்டுல விட்டுட்டு போகணுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அதுக்குள்ள நீனே வந்துட்டேன் என்னக்கா இப்போ எங்க கிளம்பி போறியே பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் தான் போகிறேன் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுவேன் அதுக்கு தட்டம் பிள்ளைகள் ரெண்டு நீ தான் பத்திரமா பார்த்துக்கிடணும் சரியா பார்த்துக்கிடுவேன் ஒரு வார்த்தை கேட்கல அதுக்குள்ள நீ தான் பார்த்துக்கிடுன்னு சொல்லுறிய வேற நான் என்ன சொல்ல சரி பார்த்துக்கிடுதேன்கா ஆனால் நீங்கள் பத்து நிமிஷத்தில் வந்துடுணுங்கக்கா எனக்கும் வீட்டில் நிறைய வேலை இருக்கு சரி நிலா நான் சுருக்க வந்துடுறேன் பார்த்துக்க என்ன என்ன ரெண்டு பேரும் இப்படி டிவி டிவீதியும் பார்க்கலையா ஏன் கரண்ட் இல்லையா நான் இப்பந்தானே எங்கள் வீட்டில் இருந்து வந்தேன் அங்கே கூட டிவி ஓடிட்டு தானே இருக்குது எனக்கு நிறைய கதை தெரியும் ஆனால் நீங்கள் திடுது பின்னு கேட்குதுடா ஒரு கதையும் நினைவுல வர முடியுது எனக்கு உடனே நினைவு வருது என்னன்னா அந்த காக்கா கதை தான் அதை சொல்லட்டுமா அதுக்கு எதுக்கு நீ காக்கா மறுச்சதை விட்டுட்டு போட்டுருக்கே சரி நான் கதை சொல்லலை விடு கதை கேட்கட்டுமா ஜூலி விடுகதைன்னா புதிர் சரி இப்போ நான் கேட்கட்டுமா சொல்ல சரி படுத்துக்கிறந்தே சொல் முதல் விடுகதை என்னன்னா நான் நடக்கவே மாட்டேன் ஆனால் ஓடிக்கொண்டே இருப்பேன் நான் யார் தப்புமா சரியான சரியான பதிலான்னு அதுதான் தப்புன்னு பதில் பதில் சரி ரெண்டாவது போய் கேக்கட்டுமா அடர்ந்த காட்டில் ஒத்தி அடிப்பாதே அது என்ன என்ன இருக்கும் சரியா சரிடா ரேணு சரி அடுத்த விடு거든 கேக்க பச்ச கீரை சமைக்க உதவது ஆனால் வழுக்க உதவும் அது என்ன சோபா வழுக்க இல்ல ஜுலி பதில் பாசி ஆன்ட்டி பதில் பாசி பதில் சரிடா அடுத்து விடு거든 கேக்கட்டுமா எனக்கு ஆறு முகங்கள் 21 கண்கள் நான் யார் பதடை சரியான பதில்தா என்னது மூணு பேரும் விடுகதை சலியே வேடிட்டிருக்கீயே